திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் தேரோட்டம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.
அக்னி தலமான திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் கார்த்திகை தீப திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. இதனை முன்னிட்டு திருவண்ணாமலை நகரமே திருவிழா கோலம் பூண்டுள்ளது. நாள்தோறும் விநாயகர் மற்றும் சந்திரசேகர் சுவாமிகளின் திருவீதி உலா நடைபெற்று வருகிறது. ஏழாம் நாள் விழாவின் சிகர நிகழ்ச்சியான பஞ்சமூர்த்திகள் தேரோட்டம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக அலங்கார மண்டபத்தில் விநாயகர், முருகர், அண்ணாமலையார், உண்ணாமலையம்மன் உள்ளிட்டோருக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்றன. பின்னர் கோயில் வளாகத்தை வலம் வந்த சுவாமிகள் பதினாறு கால் மண்டபம் அருகே திருத்தேரில் எழுந்தருளினர். முதலாவதாக விநாயகரின் தேர் முக்கிய வீதிகள் வழியாக வலம் வந்தது. அதைத் தொடர்ந்து முருகன் தேர் புறப்பட்டது. அப்போது விண்ணை முட்டும் அளவுக்கு அரோகரா அரோகரா என பக்தி முழக்கமிட்டு பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இரு தேர்களும் நிலைக்கு வந்ததை அடுத்து மகா தேரான அருணாச்சலேஸ்வரரின் ரதம் இழுக்கப்பட்டது. துணை சபாநாயகர் கு பிச்சாண்டி, ஆட்சியர் தர்பகராஜ் உள்ளிட்டோர் வடம் பிடித்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தனர். ஆடி அசைந்து வந்த தேரை கண்டு பக்தர்கள் பூரிப்படைந்தனர்.
யானை கட்டி போட்டதுன்னு சொல்லுவாங்க இதை. இந்த மாதிரி கரும்பு தொட்டில் கட்டி போடணுங்க. எனக்கு எட்டு வருஷமா குழந்தை இல்லை. நான் வேண்டிக்கிட்டேன். இன்னைக்கு எனக்கு ரெண்டு குழந்தைங்க ஆயிடுச்சு.
குழந்தை நல்லபடியாக பிறக்கணும், நல்லா நோய் நோய் நொடி இல்லாத இருக்கணும் அப்படின்ட்டு நாங்கள் அண்ணாமலையார் வேண்டணும். எங்களுடைய கஷ்டத்தெல்லாம் நோக்கி போக்கிட்டாரு. இதெல்லாம் நல்லா இருக்கும். மீண்டும் வருவோம்.
ரொம்ப நாள் வேண்டுதல் எங்களுக்கு குழந்தை பிறந்தா குழந்தை பிறந்தது. குழந்தைங்க நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், நல்ல முன்னேற்றம் இருக்கணுன்றதுக்காக வேண்டுதல் வந்து நிவர்த்தி பண்ணிட்டு இருக்கோம்.
திருவிழாவின் ஒரு பகுதியாக பல ஆண்டுகளுக்கு பிறகு குழந்தை வரம் பெற்றவர்கள் கரும்பில் தொட்டிலில் தங்களது பிள்ளைகளை சுமந்து நேர்த்திக்கடன் செலுத்தினர்.
கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்கு. தேர் ஜென்ரலா எப்பயுமே அழகுதான், அதை பத்தி சொல்ல தேவையில்ல. ஆ அதெல்லாம் நல்லா இருக்கு. நிறைய போலீஸ்லாம் போட்டிருக்காங்க.
இன்னைக்கு வந்து தேரோட்டம் ஏழாவது நாள். இன்னைக்கு வந்து விமர்சையா நடக்கும் தேரோட்டம். இதுதான் ஒரு திருவண்ணாமலையில ஒரு பெரிய திருவிழா. அண்ணாமலையாருக்கு அரோகரா.
நான் ஆறு ஏழு வருஷமா வந்துட்டு இருக்கேன். மரத்தேர் காலையில இருந்து முருகர் தேர், விநாயகர் தேர் எல்லாமே சுத்தி வந்துச்சு. இப்ப வந்து அண்ணாமலையார் தேர் வந்திருக்கு. பத்து நாள் விரதம் மாலை போட்டு இருப்போம். அன்னைக்கு தீபத்தன்னைக்கு வந்து நாங்க மலை சுத்தி ஆஹ் மலை சுத்திட்டு நாங்க வந்து மாலையை கழட்டிடுவோம்.
இதனிடையே பெரிய தேர் நிலைக்கு வந்ததும் இரவில் அம்மன் தேர் இழுக்கப்பட்டது. இத்தேரை பெண் பக்தர்கள் மட்டும் வடம் பிடித்து இழுத்தனர்.
அதைத் தொடர்ந்து சண்டிகேஸ்வரர் தேரை சிறுவர்கள் இழுத்துச் சென்றனர். தேரோட்டத்தை முன்னிட்டு வடக்கு மண்டல ஐஜி அஸ்ரா கார்க் தலைமையில் மூன்றாயிரத்திற்கு மேற்பட்ட காவலர்கள் பாதுகாப்பு பணிகளில் ஈடுபட்டனர். சிகர நிகழ்ச்சியாக வரும் புதன்கிழமை அதிகாலை பரணி தீபமும் அன்று மாலை மகா தீபமும் ஏற்றப்பட உள்ளது.